பறவைகள் இனத்திலேயே பார்க்க ரொம்ப அழகா பொம்மை போல இருக்க ஒரு பறவை தான் பென்குயின். அண்டார்டிகா ஃபுல்லா நிறைய பறவை இருக்க இந்த பென்குயின்கள் உண்மையிலேயே வந்து ரொம்ப சாஃப்டான பறவைகள் சொல்லிட்டு தான் நம்ம பார்க்குற கார்ட்டூன் சேனல்ஸாக இருக்கட்டும், டிவி சேனல்ஸ் எல்லாத்துலேயும் அப்படிதான் காமிச்சிட்டு இருக்காங்க. இந்த பறவைகள் ரொம்ப சாஃப்டா இருக்கு, நம்ம கூட ஃப்ரெண்ட்லியா விளையாடும், ஒரு டாய் மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்பவே வந்து நம்ம கிட்ட ப்ரைஸ் பண்ணி காட்டுவாங்க. உண்மையிலேயே இந்த பறவைகள் ஒரு கொலைகார பறவைகள் சொன்னா நம்ப முடியுதா? தன்னோட இனத்தை சேர்ந்த சின்ன சின்ன பறவைகளை கடத்துறது, கொலை பண்றது, ஆக்ரோஷமா சண்டை போடுறதுன்ட்டு ரொம்பவே கொடூரமான பறவை எதுனா இந்த பெண் குயில் தான். கேட்க ஆச்சரியமா இருந்தாலும் அதுதான் உண்மை. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, பெண் குயின்கள் பிறந்ததுல இருந்து கடைசி வரைக்கும் அதுங்க வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்க வாழ்க்கையில அவங்களுக்குன்னு இருக்க மிகப்பெரிய மூணு எதிரிகள் யார் யாரு, அதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா பண்ணிக்கோங்க. அண்டார்டிகான்றது பனி பிரதேசத்தால் உருவான மிகப்பெரிய ஒரு கண்டம். அந்த இடத்துல மற்ற உயிரினங்கள் வாழ ரொம்பவே கஷ்டப்பட்டாலும் பெண்குயின்கள் மட்டும் கூட்ட கூட்டமா வாழ்ந்துட்டு இருக்கு. பெண்குயின்கள்ல கிட்டத்தட்ட பதினெட்டு வகைகள் இருக்காங்க. ஒன்று ஒன்றும் சைஸ் வித்தியாச வித்தியாசமா இருக்கும். இவங்க எல்லாருக்குமே மோட்டிவ் ஒண்ணுதான், இந்த பனி பிரதேசத்துல நம்ம எல்லாம் கூட்ட கூட்டமா வாழணும், இங்க இருக்க சின்ன சின்ன புழுக்கள் எல்லாத்தையும் கடலுக்குள்ள பூந்து பிடிச்சி சாப்பிடணும், அது மட்டும் தான் மோட்டிவ். இந்த பெண் குயில்களோட வாழ்க்கையில ரெண்டே ரெண்டு முட்டைகள் தான் ஒரு ஒரு வருஷமும் போட்டுட்டு இருக்காங்க. சில பறவைகள், அதாவது இந்த பதினெட்டு வகைகள்ல சில வகைகள் மட்டும் வருஷத்துல ஒரு முட்டை மட்டும்தான் போடும். அதனாலேயே இதுங்களுக்கு முட்டை போட்டு குஞ்சு பொரிக்கணுன்றது ரொம்பவே கனவான விஷயமா இருக்கு. சில பறவைகளால முட்டை போட முடியல அப்படின்னா பக்கத்துல யாராச்சும் ஒரு பறவை முட்டை போட்டு வச்சிருந்தா அந்த முட்டையை திருடி கொண்டு போய் அடக்காக்க ஆரம்பிக்கும். முப்பதுல இருந்து அறுபத்தாறு நாட்கள் இந்த பறவைகள் முட்டையை அடக்காக்குது. ஆனால் ஆச்சரியமான விஷயம்னா பெண் பறவைகள் இந்த முட்டையை அடக்காக்குறது கிடையாது. ஆண் பறவைகள் தான் இந்த முட்டையை அடக்காக்க போகுது. தன்னோட கால்களுக்கு மேல வச்சு தன்னோட வயிறை தூக்கி அது ஒரு போர்வை மாதிரி போத்தி அந்த பனி பிரதேசத்துல இந்த முட்டையை குஞ்சு பொறிக்க முயற்சி பண்றாங்க. அண்டார்டிகா இவ்வளவு குளிரான இடம், இதுங்க தன்னோட உடம்புல இருக்க வெப்பத்தை பயன்படுத்தி இந்த முட்டையை பொறிக்கின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸைட்டிங்கான விஷயமா இருக்கும், ஒரு அச்சீவ்மெண்டா கூட இருக்கும் இல்லையா? இந்த பறவைகள் அப்படிதான் தன்னோட குஞ்சுகளை பொறிக்குது. பெண் பறவைகள் முட்டை போட்டோன்னா தனக்கான இரையையும் தன்னோட துணைக்கான இணையும் தேடிட்டு கடலுக்கு போயிடும். கடல்ல ஒரு ரெண்டாயிரம் அடி ஆழத்து கீழே போனாதான் இதுங்களுக்கு தேவையான சின்ன சின்ன புழுக்கள், சின்ன சின்ன மீன் வகைகள்லாம் கிடைக்கும். அதை போய் நேரடியா இது வாயில முழுங்கிட்டு வெளியில வரும். வெளியில வந்து தன்னோட துணைக்கு அந்த உணவை கொடுத்துட்டு, ஒருவேளை அதுக்குள்ள குஞ்சு பொரிச்சிருந்தா அந்த குஞ்சுக்கும் உணவு கொடுக்கறதா பெண் பறவையோட வேலையா இருக்கும். பெண் பறவை வந்த உடனே ஆண் பறவை கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் பண்றதுக்காக கடல்ல போய் ஒரு ஸ்விம்மிங்கை போட்டு திரும்பி வரும்.
இந்த பறவைகள் ரொம்ப வேகமா வந்து நடக்கக்கூடியது கிடையாது. நீங்க கூட பார்த்துருப்பீங்க வீடியோஸ் எல்லாத்துலயும் ரொம்ப ஸ்லோவா நடக்கும். ஆனா இதே பறவைகள் கடலுக்குள்ள மணிக்கு பதினஞ்சு மைல் ஸ்பீட்ல வேகமா நீந்தக்கூடியது. இதனாலேயே என்னவோ தெரியல, கடல்ல வாழ்ற ஒரு மிகப்பெரிய ஒரு உயிரினத்துக்கு இது மேல ரொம்ப ஒரு ஆசை. யார் அந்த உயிரினா ஓர்க் அப்படின்னு சொல்ற ஒரு திமிங்கல வகையை சேர்ந்த மிகப்பெரிய ஒரு மீனினம் தான். இந்த திமிங்கலத்துக்கு பெண்குயினோட நெஞ்சு பகுதினா ரொம்பவே பிடிக்கும். அதுக்காக என்ன பண்ணும், கடல்ல ரொம்ப ஆழமா வந்துட்டு இருக்க இந்த பெண்குயின்களை தேடி தேடி இந்த ஆர்க் வேட்டையாடும். கடலுக்கு அடியில தான் அந்த பிரச்சனை இருக்குன்னு பார்த்தா கடலுக்கு மேல இன்னொரு பிரச்சனை இருக்கு. யாருன்னா மேல் பகுதி நீர்நிலைகள்ல வாழ்ந்துகிட்டு இருக்க சீ லிப்போன்னு சொல்ற நீர்நாய்கள் தான். இதுங்க என்ன பண்ணுது, இந்த பெண்குயின்கள்ஸை அட்டாக் பண்றதுக்காகவே ஏதாச்சும் ஒரு காரணம்ல ஒதுங்கிட்டு ஒளிஞ்சிருக்கும். இந்த பெண்குயின்கள் எப்ப அந்த பனிக்கு நடுவில் குதிக்குதோ, அதாவது சின்ன ஒரு ஹோல்ஸ் ஹோல்ஸா இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல குதிச்ச உடனே இந்த சீ லிப்போர்ட் என்ன பண்ணும், உடனே அதை அட்டாக் பண்ணி பெண்குயின்களை சாப்பிட்ரும். பெண்குயின்கள் ஒருவேளை தப்பிச்சு வெளில ஓடி வந்துச்சுன்னா, தண்ணிலேருந்து வெளில ஓடி வந்துச்சுன்னா உடனே இந்த சீ லிப்போர்ட் என்ன பண்ணும், தானும் தண்ணிலேருந்து வெளில குதிச்சு இந்த பெண்குயினை வேகமா வந்து பிடிச்சிரும். பெண்குயின்களால மேல் பகுதியில வேகமா ஓட முடியாது, தண்ணியில வேணா கொஞ்சம் ஸ்பீடா போகலாம். அதனாலேயே ஈஸியா இந்த சீ லிப்போர்ட் கிட்ட மாட்டி செத்து போயிடும். சரி, கடலுக்குள்ளேயே போக வேணாம், வெளியிலேயே வாழ்ந்துட்டு இருக்கலாம் பார்த்தா வெளியில ஒரு மிகப்பெரிய ஒரு பிரிடேட்டர் இருக்காரு, ஒரு எதிரி இருக்காரு. யாருன்னா இந்த அண்டார்டிகா பகுதியில வாழ்ற ஒரு கழுகினம் தான். இந்த கழுகினத்துக்கோட டார்கெட் என்ன, பெண்குயின்களோட குட்டிகள் தான். பெண்குயின்கள் பொதுவாக நாற்பத்தி நாலு சென்டிமீட்டருக்கும் பெருசா வளரும். அதோட குட்டிகள் ஒரு கோழி குஞ்சளவுக்கு சின்னதாக தான் இருக்கும். ஒரு ரெண்டு மூணு கழுகுகள் என்ன பண்ணுது, பெண் குயினோட சண்டை போட்டு திசை திருப்புது. அந்த நேரத்துல அது கால் கிட்ட இருக்க குட்டிகளை இந்த கடல் கழுகுகள் தூக்கிட்டு ஓடி போயிடுது. இப்படி ஒரு மூணு மிகப்பெரிய எதிரிகள் கிட்ட பெண் குயின்கள் இரையா போயிட்டு இருக்கு. இதெல்லாம் சாதாரண ஒரு விஷயம் தானே. பெண் குயின்கள் மட்டும் இல்ல, உலகத்துல இருக்க எல்லா பறவைகளும் இன்னொரு பறவைகள் கையில தானே அடிபட்டு சாகுது அப்படின்னு பார்த்தோம்னா பெண் குயில்கள் மற்ற பறவைகளால் விலங்குகளால் மட்டும் சாவடிக்கப்பட கிடையாது. பெண் குயின்கள் தங்க இனத்தாலேயே தாக்கப்பட்டு சாகுறாங்க. நான் ஃபர்ஸ்டே சொன்னேன் இல்லையா, பெண் குயின்கள் அதிகபட்சம் ரெண்டு முட்டை தான் போடும். வருஷத்துக்கு சில பெண் குயின்கள் ஒரு முட்டை தான் போடும்ட்டு. சில பெண் குயின்களால முட்டை போட முடியாத சுச்சுவேஷனா இருக்கலாம். ஒருவேளை முட்டை போட்டு குஞ்சு இறந்து போயிருக்கலாம். அப்படிப்பட்ட பெற்றோர் பெண் குயின்கள் என்ன பண்ணும்னா, குஞ்சு பொறிச்சுக்கிட்டு இருக்க சில பெண் குயின்களை தாக்கி அட்டாக் பண்ணி கொல்ல முயற்சி பண்ணும். சில நேரங்கள்ல பெரிய பெண் குயின்களை தாக்க முடியலன்னா முட்டைகளை போய் டைரக்டா அடிச்சு உடச்சிட்டு வந்துடும். அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன குஞ்சுகளை பார்த்து அட்டாக் பண்ணி கடத்திட்டு வந்துடும். கடத்திட்டு வந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாள் தான் அங்கே வச்சுட்டு ஒரு பீரியடுக்கு அப்புறமாட்டி அந்த குஞ்சுகளை விட்டுட்டு இந்த பெண் குயின்கள் போயிடும். தனியாக விடப்படுற பெண் குயின்கள் தன்னோட வாழ்க்கையை எப்படி வாழ்றதே தெரியாம உணவு கிடைக்காம சில தினங்கள்லேயே செத்தும் போயிடும்.
பெண்குயின்களுக்கு ஒரு வேளை முட்டை பொறிக்க முடியல, இல்ல மற்ற பெண்குயின்கிட்ட அட்டாக் பண்ணி அதுங்க முட்டையில திருட முடியலன்னா பனியை சின்ன சின்னதா உருக்கி தன்னோட கால்கள்ல முட்டை மாதிரி வச்சுட்டு அந்த பனிக்கட்டைகளை முட்டை பொறிக்க ட்ரை பண்ணணும். குஞ்சு பொறிக்குமான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு தனக்கு குஞ்சு பொறிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமா பெண்குயின்கள் யோசிக்கும். சரி, குஞ்சு பொறிச்ச பிறகு கூட இருந்து இதுங்கெல்லாம் பாத்துக்குமான்னு கேட்டா அதான் கிடையாது. இந்த குஞ்சுகள் பொறிச்ச உடனே சில மாசங்கள் வரைக்கும் இந்த பெண்குயின்கள் கூட இருந்து பார்த்துக்கும். அதுக்கப்புறமாட்டி எப்படி இருந்தாலும் உணவுக்காக வெளியில போய் தான் ஆகணும். அதனாலேயே பெண்குயின்கள் எல்லாமே தன்னோட உணவை தேடி கடலுக்குள்ள போயிடும். குஞ்சுகள் எல்லாமே தன்னை பாதுகாக்கிறதுக்காக ஒருத்தரோட ஒருத்தர் சேர்ந்து ஒரு கூட்டமா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இந்த கூட்டம் எதுக்காகனா சுத்தியிலேருந்து வர குளிர் தாங்கணும். ஒருவேளை குளிரை தாழ்ந்து வாழ்ந்தாலும் திடீர்னு நைட் டைம்ல ஏதாச்சும் ஒரு விலங்குகள் அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கழுகுகள் வந்து அட்டாக் பண்ணுச்சுன்னா இந்த குஞ்சுகளால திருப்பி சண்டை போடவோ ஓட கூட தெரியாது. உடனே இந்த குஞ்சுகள் என்ன பண்ணுது, அதுங்களுக்கு இரையா தான் போயிடுது. இப்படிதான் பெண் குஞ்சுகளோட வாழ்க்கை முட்டையிலேருந்து கடைசி நிமிஷம் வரைக்கும் போராட்டமாவே இருந்திருக்கு. ஆனா அது பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு அழகான உயிரினமா இருக்கு. உங்களுக்கு இந்த தகவல் பிடிச்சிருந்தா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.